நேற்று முன்தினம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த பட்ஜெட்டில் தமிழகத்தில் எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்தவில்லை என்று தமிழக முதல்வரும் தமிழக அமைச்சர்களும் ஒரு கூக்குரல் இட்டார்கள். இது தொடர்பாக வந்து நேற்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம் கொடுத்தார். அதுக்கு மேலே வந்து தமிழகத்திற்கு என்னென்ன திட்டங்கள் செயல்பட்டு இருக்குது, என்னென்ன நிதிகள் கொடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே துறை அமைச்சர் வந்து அஸ்வினி அவர்கள் வந்து நேற்று ஒரு பேட்டியில் கூறுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 6,362 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும். அதுக்கு மேலே என்ன பண்ணிருக்கோம்னா, இது ரயில்வே பாதுகாப்புன்னு சொல்லிட்டு 1.09 லட்சம் கோடி இது நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அம்ரித் பாரத்னு சொல்லிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு உலகத்தரத்துக்கு உயர்த்துது. அம்ரித் பாரத் என்று கிட்டத்தட்ட 77 ரயில்வே ஸ்டேஷனை செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ரயில்வே ஸ்டேஷனோட பணிகள் எல்லாமே நடந்துக்கிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த 10 ஆண்டில் கிட்டத்தட்ட ஒரு 678 சுரங்கப்பாதையில், அதாவது லெவல் கிராசிங் புறாத்தி என்ன பண்ணியிருக்காங்க, சுரங்கப்பாதையில் மாற்றி மாற்றி இது பண்ணியிருக்காங்க. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 678 கிராசிங்கை நாங்கள் எடுத்திருக்கோம், கிராசிங் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 2749 ஹெக்டேர் இடம் வந்து நான் ரயில்வே மேம்பாட்டத்துக்காக நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் இந்த அரசு வந்து இது வரைக்கும் எங்களுக்கு எடுத்து கொடுத்து வெறும் 807 ஹெக்டேர் நிலம் தான். இப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லா திட்டங்கள் எப்படி செயல்படுவோம்? ஒரு மாநில அரசு ஒரு மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களில் வந்து மத்திய அரசு கைகோர்த்து நிற்கணும். எங்களுக்கு இடம் கேட்கப்படும் போது கொடுக்காம வந்துட்டு எங்களுக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லும்போது எப்படி செய்ய முடியும்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு சில விஷயங்கள் சொல்கிறாரு. நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து 22 பாதைகள், அது கிட்டத்தட்ட 2587 கிலோமீட்டர்ஸ், அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 33,467 கோடி ரூபாய் செலவீடு செய்து அந்த பாதைகள் செயல்பட்டிருக்கோம். நாங்கள் எல்லாம் செயல்படக்கூடிய முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரதான விஷயம் மாநில அரசுன்றது முக்கியமான விஷயம். இதில் குறிப்பிட்ட ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ரயில் பாதை நாங்கள் செயல்படுத்தணும்னு முடிவு பண்ணோம். அதுக்கு முன்னாடி திட்டம் செயல்பட்டு நிற்கும்போது இந்த திட்டத்தை நிறுத்துங்கள்னு சொல்லிட்டு தமிழக அரசு கடிதம் அளிக்கிறது. இதனால் எங்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படுகிறது. ஒரு திட்டத்தை நாங்கள் வந்து முன்னோக்கி செயல்படுத்தும் போது தமிழ் ஒரு அரசாங்கமே நிறுத்துங்க அப்படின்ட்டு திட்டத்தை செயல்படுத்துது. இந்த மாதிரி முரண்பாடான சில விஷயங்கள் அரசு ஒத்துழைப்பு இல்லாதனால சில திட்டங்களை எங்களால் செயல்படுத்த முடியலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அதே நேரத்தில் எவ்வளோ பண்ணியிருக்குன்னு வேறு சொல்லியிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறதுங்கிறது இதுதான். அது ஒரு பட்ஜெட் ஒன்று தயாரிக்கிறாங்க, ஒரு மத்திய அரசு ஒரு பட்ஜெட் ஒன்று போடுது அப்படின்னு சொன்னால் அது எப்படிங்க ஒரு 2 மாநிலத்துக்கு மட்டும்தான் பட்ஜெட் போடுமா? இதுனா மாநில பட்ஜெட்டா மத்திய பட்ஜெட்டா சொல்லுங்கள். அப்போது ஒரு மத்திய பட்ஜெட் அப்படிங்கும்போது அந்த மத்திய பட்ஜெட்டில் சொல்லும் பொழுது இந்த மாநிலத்து பேரை சொல்லலை அந்த மாநிலத்து பேரை சொல்லலை அப்படிங்கிறதுக்காக ஒரு மாநிலத்தை எப்படி ஒதுக்குவாங்க? நமக்கு அது புரியாத புதிராக இருக்குது. இவங்க கேட்குற கேள்வி ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கணும். தமிழகத்தின் பெயரை அதில் சொல்லவில்லை, அதனால் தமிழகம் வந்து அந்த பட்ஜெட்லேருந்து ஒதுக்கப்பட்டு விட்டது.
ஏதாவது
உதாரணமாக வந்து இது எப்படி இருக்குன்ற உதாரணமாக வந்து கும்பகோணம் கும்மிடிப்பூண்டி பேர் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் புறக்கணிக்க போகிறார்.
அப்புறம் இது ஏதாவது ஒரு ஏதாவது இருக்குது பாருங்களேன், ஏதாவது சொல்கிற என்ன அறிவு அப்படின்னு நமக்கு புரியல. இதை வந்து இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியும் இதை வந்து பெரிதாக கொண்டு போயிட்டு இது வந்து அவங்க எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக 2 மாநிலங்களுக்கு மட்டும் பட்ஜெட் போட்டிருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி இன்றைக்கி கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறார்கள். கேள்வி என்ன அப்படின்னா, அது எப்படிங்க ஒரு இவ்வளோ நிதி திட்டங்கள், இவ்வளோ இவ்வளோ ஒதுக்கீடுகள் ஒன்று ஒரு மாநிலத்துக்கும் இவ்வளோன்றது அவங்க பட்ஜெட் போட்டு கொடுக்கும் பொழுது எப்படி வந்து நிறைவேற்றாமல் இருப்பார்கள்? ஒரு மாநிலத்தினுடைய பெயரை படிக்கலை அப்படிங்கிறதுக்காகவே அந்த மாநிலத்துக்கு நிதி தர மாட்டார்கள் அப்படிங்கிறது எந்த விதத்தில் ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு நமக்கு தெரியலை. ஆனாலும் இதற்கு வந்து இன்றைக்கி நிர்மலா சீதாராமனும் கூட ரொம்ப தெளிவாக வந்து பதில் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நிதி தமிழகத்துக்கு எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது வரைக்கும் எல்லா மாநிலங்களுடைய பெயரையும் தான் இது வரைக்கும் மத்திய அரசு, அதாவது முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசுகள் வந்து சொல்லியிருக்காங்களா? எத்தனை தடவை எத்தனை மாநிலங்கள் பெயரை சொல்லவில்லை என்று நான் எடுத்து சொல்லட்டுமா? இந்தந்த பட்ஜெட்டில் சொல்லப்பட்டது எந்தெந்த பட்ஜெட்டில் என்னென்ன சொல்லப்படலன்னு சொல்லலாமா அப்படின்லாம் இப்போ அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்னென்னா, இவங்களாம் சும்மா வந்து ஒரு ஏதாவது ஒரு குறை சொல்லணும். இன்றைக்கி வந்து ஏன்னா எதனால் இந்த இது கூட வருதுன்னா, நம்ம அதை தான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கோம். இதே இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் அவங்களுடைய திட்டம் பிரகாரம் அவங்க வந்து ஒரு 350 கிராஸ் பண்ணி ஒரு 400 அவங்களுடைய எய்மாக இருந்தது. ஆனால் ஒரு 350 கிராஸ் பண்ணியிருந்தா கூட இன்றைக்கி இந்த கட்சிகள் எல்லாம் அடங்கி போயிருக்கும். இன்றைக்கி 240 வாங்கினதுனால இவர்கள் எல்லாம் இன்றைக்கி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் வேறு சொல்கிறார், தோற்கடித்தவர்களை மீது நீங்கள் வந்து உங்களுடைய வன்மத்தை காட்டாதீர்கள். யார் தோற்று போனது? இவங்க வந்து மோடியை தோற்கடிச்சாங்களாம். அவர் சொல்கிறாரு, தோற்கடித்து விட்டோம் என்பதற்காக எங்களை எல்லாம் வந்து குறிவைத்து தாக்குகிறார்கள்.
அது ஒரு என்ன புரிதலோடு பேசுகிறார் என்று தெரியல.
எனக்கு ஒரு என்ன புரிய மாட்டேது. ஏற்கனவே பல தடவை எல்லாரும் அவங்களுக்கு சொல்லிட்டாங்க, ஏன் தோத்தது நீடா, ஜெயிச்சது அவங்கடா, நீ தோத்துனா நீ ஜெயிச்சிருந்தீங்கன்னா நீ இல்லடா ஆட்சி அமைச்சிருக்கணும், நீ தோத்துருக்கேடா, நீங்கள் தானடா பட்ஜெட்டே போட்டிருப்பீங்க, அது என்ன கணக்கில் பேசுகிறீங்களான்னு எல்லாரும் கேட்டு பார்த்துட்டாங்க.
நீங்கள் தான் பட்ஜெட் போட்டுக்கணும்.
ஆனால் இப்பயும் கூட இந்த சின்ன குழந்தை மாதிரி நான் தான் ஜெயிச்சேன் நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு மனநிலையை இன்னும் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் இன்னும் அந்த மனநிலையில தான் இருக்காருன்னு தோணுது. ஏன்னா சில குழந்தைங்கள்லாம் இல்லை என்ன நீங்கள் சொல்லி பாருங்கள், இல்லை நான் தான் ஜெயிச்சேன் அப்படிங்கும் விளையாட்டில். அந்த மாதிரி வந்து இவங்க வந்து இல்லை இதுதான் பெருசுங்கும். எப்போ நீங்கள் மொத்தமாக அவங்க வாங்கினது நீங்கள் மொத்த கூட்டணி கட்சி சேர்ந்து வாங்கலையே அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வாங்கினது தான் பெருசு, அவங்க வாங்கினது தான் சின்னது அப்படின்னு அடம்பிடிக்கிற ஒரு மனநிலையிலேயே இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு துரதிருஷ்டம்னா, ஒரு அருமையான ஒரு பட்ஜெட்டுக்கு வந்து இப்படி வந்து எதிர்ப்பை காட்டி இந்த பட்ஜெட்டில் என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கின்றன அப்படிங்கக்கூடிய அந்த விஷயங்கள் எதுவும் பொதுமக்களை சென்றடைய விடாமல் இன்றைக்கி வந்து தமிழகம் உட்பட இன்னொரு 4-5 ஒரு எந்தெந்த மாநிலங்களில் பிஜேபி ஆட்சியில் இல்லையோ அந்த மாநிலங்களில் பெயரெல்லாம் குறிப்பிடவில்லைன்னு சொல்லி இன்றைக்கி ஓன்னு கத்தி இதை வந்து எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட இன்னொரு காமெடி என்னென்னா பாருங்கள், பார்லிமெண்ட்டில் இதை குற்றச்சாட்டுலாம் சொல்லிடுவாங்களாம். இதுக்கு பதில் சொல்லணும்னா பதில் சொல்லும்பொழுது இவங்க எந்திரிச்சு ஓடி போயிடுவாங்க.
இப்போ பதில கூட உங்களால் கேட்க முடியல உட்காந்து பொறுமையாக. அப்போ யார் உண்மையிலேயே ஜனநாயகவாதி, யார் பாசிசவாதி?
எனத்தையா வளரி கொட்டிட்டு போகிறது.
என்னத்தையாவது வர வேண்டியது, நீங்கள் சொல்ல வேண்டியது, ஓடி போயிட வேண்டியது. அதை இருந்து கேட்டு அதை வந்து எதிர்கொள்ளக்கூட உங்களுக்கு தைரியமற்ற கோழைகள். இது தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? அந்த வகையில் தான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து மெட்ரோ ரயிலுக்கு இது பண்ணல, அதை பண்ணல, ரயில்வே பட்ஜெட் ஒதுக்கலை, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி அஸ்வினி அவர் என்ன பண்ணிட்டாரு, நீட்டாக அந்த அமைச்சர் வந்து எவ்வளோ கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ அவர் கேட்குறாருன்னா, இவ்வளோ கோடி ஒதுக்கப்பட்டிருக்குப்பா, நீ நிலத்தை எப்போ தரப்போகிற? இப்போ நீங்கள் இப்போ எதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இப்போ இன்றைக்கி எப்போ நீங்கள் நிலத்தை தர போகிறீங்க? இப்போ அவங்க கேட்குறாங்க, நாங்கள் கொடுத்துட்டோம், நீ நிலத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதில் பாருங்கள், மத்திய அரசுகளுடைய திட்டங்களை வந்து ஒரு 1/3 தான் நீங்கள் வந்து இங்கே செயல்படுத்துகிறார்கள். மிச்சத்தை இவங்க வந்து செயல்படுத்துவதே கிடையாது. அது வந்து அந்த பணம் திரும்பி போகுது. இதில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், எஸ்சி எஸ்டி அவங்களுடைய நலத்திட்டங்களுக்காக வந்த பணம் கூட அது யூட்டிலைஸ் பண்ணாமல் திரும்பி சென்றதுங்கிற செய்திகளை எல்லாம் நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ ஒரு ஒரு ஸ்கீமையும் கூட இவங்க இப்படி தான் தனியாக ஒரு பக்கம் வேஸ்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று, இன்றைக்கி அவங்க வந்து க்ளீனாக வந்து ஒரு லிஸ்ட்டே வெளியிட்டுட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முத்ரா லோனில் அதே போல் எம்எஸ்எம்இயில் இன்றைக்கி அதிக வந்து பலனை பெற்றிருக்கிறது தமிழ்நாடு தான். அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே வந்து கிட்டத்தட்ட 7 ரயில்வே ஸ்டேஷன்னா 77 ரயில்வே ஸ்டேஷன்கள் இன்றைக்கி வந்து அதை வந்து சரிப்படுத்துறதுக்காக இருக்காங்க.
77
அப்புறம் 7 வந்தே பாரத்தோ என்னதோ வந்து நம்ம தமிழகத்து இது அதாவது இந்தியாவிலேயே அதிக அளவில் வந்தே பாரத் இயக்கிறது தமிழகத்தில் மட்டும்தான்.
இந்த பாரத் சார்
7 ரயிலும் என்னமோ இயக்கப்படுகிறது. இந்த மாதிரி இன்னும் பல திட்டங்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. பல விஷயங்கள் வந்து தமிழகத்துக்கு தான் அதிக அளவில் அந்த பயன் சென்றடைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இது எதையுமே அமல்படுத்தாமல் ஒரு பக்கம் ஒரு அயோக்கியத்தனம், இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே செய்யாமல் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது. மத்திய அரசு திட்டத்தெல்லாம் எடுத்து தங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது. அதை நம்ம ஏற்கனவே நிறையா எத்தனை ஸ்டிக்கர் ஒட்டினாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். நான் வந்து உக்ரைனுக்கு ஆள் அனுப்புகிறேன், கன்னடாவுக்கு ஆள், இதெல்லாம் எதுவுமே உங்களால் செய்ய முடியாது. எதெல்லாம் செய்ய முடியாமல் அதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். ஏன்னா அது மத்திய அரசு செஞ்சதெல்லாம் நாங்கள் எங்கள் பேரை நாங்கள் போட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு அது ஒரு பக்கம். ஆக மொத்தத்தில் இது எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன். ஏன்டா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னா, நான் வந்து தமிழகத்தை வந்து புறக்கணித்து விட்டார்கள், அதனால் நான் போக மாட்டேன் அப்படின்னு. இல்லை, என்ன இன்னொரு விஷயம்னா, நீ நிதி ஆயோக் போகிறதுக்கு போகாததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா நிதி ஆயோக் ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க, அதில் இங்கே என்னெல்லாம் முரண்பாடு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இங்கே நடந்த ஊழல்களை பற்றியெல்லாம் கூட அழகாக சொல்லியிருக்காங்க. அவங்க என்னெல்லாமா ஊழல் சொல்லியிருக்காங்க அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணி.
இப்போ அதை எல்லாத்தையும் நீங்கள் எதிர்கொள்ள நேரிடுமே. இப்போ அதை மாற்றணும். ஏன்னா இப்போ இந்த ஊழல்ங்கிறது இன்றைக்கி மக்கள் மத்தியில் தெரியக்கூடாது. இன்னொன்று அதில் வந்து என்ன சொல்லியிருக்கான், இந்த எஸ்சி எஸ்டிக்கள் மேலே அதிக அளவில் அட்ராசிட்டிஸ் இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் வந்திருக்கு, தமிழகத்தில் தான் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறதும் அந்த நித்தி ஆயோக் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. அப்போ இந்த ரிப்போர்ட்டெல்லாம் இன்றைக்கி வந்து வெளியில் வந்து அதிக அளவில் மக்கள் மத்தியில் ரீச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த அரசாங்கத்துக்கு பிரச்சனை தங்களுக்கு வருங்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நித்தி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன். ஏன் புறக்கணிக்கிறேன்? நான் புறக்கணிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னை வந்து தமிழகத்தை வஞ்சித்து விட்டார்கள்னு ஒரு கதை. ஆனால் இன்றைக்கி என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, மத்திய அரசு இன்றைக்கி வந்து அதை வந்து என்ன பண்ணுறாங்க, லிஸ்ட் அவுட் பண்ணி தமிழகத்துக்கு என்னெல்லாம்டா செஞ்சுருக்கோம் அப்படின்னு அவங்க ஒரு தரப்பு பக்கம் சொல்கிறாங்க. பிஜேபி ஒரு தரப்பில் ஆதாரங்களை வைக்கிறார்கள். இன்னொரு தரப்பில் வந்து யாரெல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் அதிக அளவில் இருக்கிறவர்கள்லாம் இன்றைக்கி தேவையான ஆதாரங்களை இவர்களுக்கு எதிராக வைத்துட்டு வராங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, போலித்தனங்களை, அதாவது இவங்க பண்ண அயோக்கியத்தனங்கள் எல்லாத்தையும் மறைப்பதற்கு போலியாக மத்திய அரசின் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைத்து மத்திய அரசை வந்து நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது. அதன் மூலமாக மத்திய அரசை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு போர்வையிலேயே நீங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் செட்டப் பண்ணி நீங்கள் வந்து தேர்தலை ஃபேஸ் பண்ணுறது, மக்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை டைவெர்ட் பண்ணுறது, நெரேட்டிவ் செட் பண்ணுறது, இது எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கான். வரிசையாக பாருங்கள், என்ன நிறைய பொய் சொல்லியிருக்காங்க இது வரைக்கும். இப்போ வந்து இந்த பட்ஜெட்டை வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிலேருந்து பணமே தரல அப்படின்னாங்க
அதிகம் பணம் வாங்கியது தமிழகம் தான்.
தமிழகம் தான். அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, நிர்மலா சீதாராமன் எல்லாத்தையும் எடுத்து டேட் வரையும் எடுத்து இவ்வளோ பணம் இவ்வளோ பணம் நீ வாங்கியிருக்க, அப்போ நீ என்ன பண்ண போகிற, இப்போ இதுக்கு நல்லா பதில். உடனே என்ன பண்ணா, ஜிஎஸ்டியில் வந்து அதிக அளவில் பணம் தரல, நாங்கள் வந்து ₹1 கொடுத்தா எங்களுக்கு இவ்வளோ காசு தான் வருது அப்படின்னு சொல்லி அது ஒரு கதையை சொல்லி தெரிஞ்சாங்க. அதுவும் பொய்ன்னு மக்கள்கிட்ட இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் முடிஞ்சதா உடனே அடுத்த விஷயம். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு பட்ஜெட் வந்தோடனே பட்ஜெட்டில் எப்படி கதை. மொத்தத்தில் இவங்க தமிழக மக்களினுடைய நலனிற்காக எதுவுமே செய்யாமல், தமிழக மக்களினுடைய நலனுக்காக எதுவும் செய்யாமல் ஊழலும் மற்ற விஷயங்கள் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி பல விஷயங்கள் இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு. ஒரே கல்லூரி, அதாவது ஒரே ஆசிரியர்கள் பல கல்லூரிகளில் வேலை பார்க்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய அந்த இது வெளியில் வந்திருக்கு. இந்த மாதிரி பல ஊழல்கள் இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக வெளியில் வந்துகிட்டே இருக்குது. அப்படி அதெல்லாம் வெளியில் வந்து இவங்களுக்கு தலைமையில் வரும் பொழுது அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், உடனே ஏதாவது ஒரு விஷயத்தை டைவெர்ட் பண்ணி அதை மத்திய அரசு மேலே அந்த குற்றச்சாட்டை வைத்து உங்களுடைய ஃபோக்கஸை வந்து அந்த பக்கம் மாற்றி விடுவது. கள்ளச்சாராயம் பிரச்சனை வந்தபோது என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு பாட்டு, அந்த பாட்டில் அந்த கள்ளச்சாராயம் பிரச்சனையே காணாம போச்சு. பாட்டு தான் பேசுனாங்க. உடனே அந்த பாட்டு வந்து இந்த மாதிரி வந்தோடனே உடனே அதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை மிக தவறான வார்த்தை, உடனடியாக அந்த வார்த்தை யார் பேசினாலும் அதுக்கு வந்து நாங்கள் வந்து இது கொண்டு வருவோம் அப்படின்னா.
அதை யாராவது பேசினா அது வந்து எதிரானதுன்னு சொல்லிட்டு உடனே அவங்களை ஜெயிலில் போடுவோம் அப்படின்னாங்க. அதுக்காக அவசர அவசரமாக சட்டமெல்லாம் நீங்கள் எழுதுனீங்க. ஆனால் அதே நேரத்தில் கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கான சட்டம் இயற்றுவதற்கு உங்ககிட்ட துப்பு இல்லை, அதை தடுப்பதற்கான துப்பு உங்ககிட்ட இல்லை. அதே போல் மக்களுடைய நலன்களை பார்ப்பதற்கான திட்டமும் எதுவும் இவர்கள் கையில் இல்லாதனால இதை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதனுடைய அதாவது கடந்த வருடத்தினுடைய தொடர்ச்சி கண்டினியூ பண்ணுகிறார்கள். இன்னும் இதை வந்து தொடர்ந்து செய்வார்கள் என்றும் நம்ம எதிர்பார்க்கலாம்.